நீதிமன்றத்திற்கு கூட்டிகிட்டு போய் முறைப்படி விசாரித்து சட்டப்படி அவர்களுக்கு தண்டனை கொடுக்காம அரபு நாடுகளில் செய்கிற மாதிரி அதே பொள்ளாச்சி மண்ணில் அவனுங்களை இழுத்துட்டு வந்து நடுச்சாலையில் வைத்து அனைவரும் பார்க்கும்படி கழுவிலேற்றி தூக்கிலேற்றி அவர்களை தண்டித்தால் மாத்திரம்தான் இப்படிப்பட்ட பாதகச் செயல்கள் அடங்கும்.
பொள்ளாச்சி பாலியல் கொடூர குற்றவாளிகளுடைய சம்பவங்கள் கேள்விப்பட்டு பெண்கள் மட்டும் இல்லாம பல ஆண்களும் அதிர்ச்சிக்குள்ளாயிருக்காங்க. இப்படியாப்பட்ட நபர்கள் கூட இருக்க முடியுமா அப்படின்னு மிகப்பெரிய கொந்தளிப்பு மக்கள் மத்தியில இருக்க செய்யுது. அவங்களுக்கு நிச்சயமா தூக்கு தண்டனை மட்டும் இல்லாம அதை விட மிகப்பெரிய தண்டனை பொதுமக்கள் மத்தியில கொடுக்கணும் அப்படின்னு நிறைய மக்களுடைய வேண்டுகோளாகவும் இருக்கு. அந்த வகையில அவங்களுக்கு நம் நாட்டோடைய தண்டனைகள் தேவையில்லை, நிச்சயமா அரபு நாட்டுல என்ன மாதிரி தண்டனைகள் இந்த மாதிரி குற்றங்களுக்கு வழங்குவாங்களோ அப்படி வழங்கணும் அப்படின்னு தன்னோட மனசுல பட்டதை வெளிப்படையா கண்டனமா வெளியிட்டிருக்காரு கவிஞர் பா விஜய் அவர்கள்.
பொள்ளாச்சியில் நடந்திருக்கிற இந்த பாலியல் வன்புணர்வு சம்பவத்திற்கு என்னுடைய கடுமையான கண்டனத்தை நான் பதிவு செய்கிறேன். ஆயிரம் ஆயிரம் பெண் தெய்வங்களை வணங்கி வழிபடுற இந்த மண்ணில், கொங்கு மண்டலத்தில் இப்படிப்பட்ட ஒரு பழிபாதகச் செயல் நடந்திருப்பது பதைக்கச் செய்கிறது. மறுபடியும் மறுபடியும் நாம் வந்து அந்த நீச மிருகங்களை குற்றங்களை பதிவு செஞ்சு வழக்கு தொடுத்து நீதிமன்றத்திற்கு கூட்டிகிட்டு போய் முறைப்படி விசாரித்து சட்டப்படி அவர்களுக்கு தண்டனை கொடுக்காம அரபு நாடுகளில் செய்கிற மாதிரி அதே பொள்ளாச்சி மண்ணில் அவனுங்களை இழுத்துட்டு வந்து நடுச்சாலையில் வைத்து அனைவரும் பார்க்கும்படி கழுவிலேற்றி தூக்கிலேற்றி அவர்களை தண்டித்தால் மாத்திரம்தான் இப்படிப்பட்ட பாதகச் செயல்கள் அடங்கும். இல்லைன்னா இன்னும் இது மாதிரி ஆயிரக்கணக்கான பெண்களை இப்படிப்பட்ட அக்கிரமக்காரர்கள் அழித்து கொண்டே தான் இருப்பார்கள். அதனால் முறைப்படி நாம் செய்ய வேண்டியதை தாண்டி இந்த முறையற்ற மனிதர்களை நாம் வேறறுக்க வேண்டும் என்பதை எல்லா பொதுமக்கள் சார்பிலும் நீதியின் முன்னாலும் காவல்துறையின் முன்னாலும் என்னுடைய கோரிக்கையாக நான் முன்வைக்கிறேன்.
இந்த மாதிரியான குற்றவாளிகளுக்கு எந்த மாதிரி தண்டனை உடனடியாக வழங்கப்படணும் அப்படின்ற கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.